கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே கிருபையாய் இந்த ஐந்து மாதங்களையும் நம்மை கடக்க பண்ணி ஆறாவது மாதத்திற்குள் நம்மை பிரவேசிக்க பண்ணியிருக்கிறார். தேவன் தாமே இந்த மாதத்தையும் உங்களுக்கு ஆசீர்வாதமான மாதமாக மாற்றி கொடுப்பாராக. இந்த நாளிலும் கூட ஒரு வசனத்தை உங்களுக்காக வாசிக்கிறேன். நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். உன் வழிகளில் எல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். பாருங்க, நம்முடைய வழிகள் எல்லாவற்றிலும் அவரை நினைத்து கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தமிழில் நினைத்து கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆங்கில மொழிபெயர்ப்பில் இது எப்படி சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, உங்களுடைய எல்லா வழியிலையும் அவர் இருக்காரான்றதை நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இன்னும் சில மொழிபெயர்ப்புகளில் உங்கள் எல்லா வழிகள்லையும் அவரை நீங்கள் அங்கீகரிங்க, அவருக்கு நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அவர் உங்கள் கூட இருக்கிறாரான்றதை என்ஷூர் பண்ணிக்கோங்க, செக் பண்ணிக்கோங்க. அப்படி அவருக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து அவர் உங்கள் கூட இருக்கிறாருன்றதை நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் பாதைகளை குறித்து நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஏன்? அவர் உங்கள் கூட இருக்கிறார் அப்படின்னா உங்கள் பாதைகள் எல்லாமே செவ்வைப்படுத்தப்பட்டிருக்கும். அப்போ இந்த புது மாதத்திற்குள்ள நுழையிற உங்களுக்கு தேவ சமூகத்திலேருந்து வருகிற ஆலோசனை என்ன அப்படின்னா, உங்கள் வழிகள் எல்லாவற்றிலும் நீங்கள் என்ன ஸ்டெப் எடுத்து வச்சாலும் அது அவருக்கு பிரியமாக இருக்கா, அவர் அதில் உங்க கூட வரேன்னு சொல்லிட்டாரா, அதை மட்டும் என்ஷூர் பண்ணுங்கள், அதை மட்டும் கன்ஃபார்ம் பண்ணுங்கள். அவர் வரேன்னு சொல்லிட்டாருன்னா உங்கள் பாதைகளில் எந்த இடர்பாடையும் பார்க்க மாட்டீங்க. நீங்கள் துவங்குகிற எல்லா காரியங்கள்லையும் நல்ல சக்ஸஸ் உங்களுக்கு இருக்கும். கர்த்தர் உங்களோட கூட இருந்து எல்லா கோணலாவைகளையும் உங்களுக்காக செவ்வையாக்கி உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பாதைகளை செவ்வைப்படுத்த, எங்கள் வழிகளை சீர்படுத்த எங்களோட கூட நீங்கள் வருகிறீங்க. ஒவ்வொரு நாளும் வரணும். இந்த மாதமும் எங்களோட வந்து எங்களை பிளஸ் பண்ணணும்னு சொல்லி எங்ககிட்ட கேட்குறோம்ப்பா. அப்படி செய்து உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.